ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நித்திய கல்யாணி இலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சக்தி வாய்ந்த இந்த இலையை வந்து நீங்கள் வச்சுருந்தாலே போதுங்க, என்றைக்குமே எந்த நோயுமே உங்களை தாக்காமல் பாதுகாத்து கொள்ளலாம். இந்த நோய் நொடி எதுவுமே இல்லாமல் உடல் ஆரோக்கியமாக இருந்தால்தான் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்குங்க. அப்படி வாழ்க்கை சந்தோஷமாக அமைய இந்த இலை வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். நித்திய கல்யாணி இலை மற்றும் அதனுடைய பூக்கள் நமக்கு எல்லா டைம்லேயும் வந்து கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இதனுடைய மருத்துவ குணங்கள் தெரிஞ்சுது அப்படின்னா இதை பயன்படுத்தாமல் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. மருத்துவத்தில் குணமாக்க முடியாத நோய்களை கூட இயற்கை மூலிகைகள்னால் பார்த்தீங்க அப்படின்னா மிக எளிமையான முறையில் வந்து குணமாக்கலாம். அப்படி பலவிதமான நோய்களை குணமாக்கக்கூடிய தன்மை உடையது தான் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. நித்திய கல்யாணி இலை, பூ மற்றும் வேர் எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் வந்து கொண்டது தான். அது எப்படி எந்த நோய்க்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாங்க. இது வந்து எப்போ எந்த எல்லா காலத்துலேயுமே வந்து மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம், பனிக்காலம் எல்லா காலத்துலையுமே வந்து இந்த செடி வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா பூத்து குலுங்குங்க. டெய்லி நித்த நித்தம் வந்து பூத்து குலுங்குங்க. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு நித்திய கல்யாணின்னு பேர் வந்துச்சா என்னென்னு தெரியலை. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பூ பூக்கும். எல்லா கால சூழ்நிலையிலையுமே வந்து இது பூக்களை வந்து கொடுக்கக்கூடியது. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா பூ, வேர் எல்லாமே வந்து ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்தில் வந்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. தீராத நோய் அப்படின்னா அது நிச்சயமாக சர்க்கரை நோயின்னு தான் சொல்லலாம். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க இப்போல்லாம் நிறைய பேர் வந்து இருக்காங்க. வீட்டில் ஒருத்தருக்கு நிச்சயமாக சர்க்கரை நோய் இருக்க தான் செய்யுது. சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த நித்திய கல்யாணி இலையை வந்து பயன்படுத்தி சர்க்கரை நோயை வந்து தாராளமாக உங்களுக்கு குறையுங்க. நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்கலாய்டு அப்படின்ற வேதிப்பொருள் வந்து நிறைஞ்சி இருக்குது. இது டைப் 2 வகை சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த மருந்தாக வந்து பயன்படுதுங்க. நித்திய கல்யாணி செடியில் உள்ள இலையில் ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து 4 பூ எடுத்துக்கோங்க. ரெண்டுமே வந்து தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி குடிக்கணுங்க. டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிக சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியதான் இந்த கஷாயங்க. உயர் ரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்களுக்கும் தாராளமாக இதை எடுத்துக்கிடலாம். நல்ல பலன் கொடுக்கக்கூடியது. நித்திய கல்யாணி இலையை வந்து எடுத்து நல்லா அரைச்சி சாறு பிழிஞ்சு வெறும் 2 இல்லை அப்படின்னா 3 ml அளவு மட்டுமே வந்து நீங்கள் குடிக்கணுங்க. இப்படி குடிச்சு வரும்போது உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க இதை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கக்கூடியதுங்க இந்த நித்திய கல்யாணி இலை. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த புற்றுநோய்க்கான மிக சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியது இந்த நித்திய கல்யாணி செடிங்க.
இதில் உள்ள எல்லாமே வந்து உங்களுக்கு மிக சிறந்த மருந்தாக பயன்படுது. இரத்த புற்றுநோய் உள்ளவங்க இந்த இலையை 5 பூக்கள் 5 இலையை எடுத்துக்கோங்க. தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் வச்சிருக்கிற தண்ணி பாதி அளவு வந்து வத்தின பிறகு அதை வடிகட்டி தண்ணியை மட்டுமே வந்து நீங்கள் குடித்தா போதுங்க. ரத்த புற்றுநோய் வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். நம்ம உடம்புல உள்ள புற்றுநோய் செல்களை முற்றிலுமாக அழிக்கக்கூடிய மிக சிறந்த ஆற்றல் கொண்டது இந்த நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்கள்ங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள் மாதவிடாய் காலங்களில் ரொம்பவே வந்து கஷ்டப்படுறாங்க. ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை சில பெண்களுக்கு இருக்கும். அதை போல் சில பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் அதிகப்படியான வயிற்று வலி, அதிகப்படியான இரத்தப்போக்கு இருக்கும். இது நம்ம உடல் நலத்தை வந்து ரொம்பவே வந்து பாதிக்கக்கூடியது. மாதவிடாய் காலத்தில் யாரெல்லாம் வந்து கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கும் சிறந்த நிவாரணம் கொடுக்கக்கூடியதான் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. இதை இலை மட்டும் எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிக்கோங்க. இலை வந்து 2 டம்ளர் தண்ணி அளவு வச்சுக்கோங்க. இதை நல்லா கழுவி போட்டுட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணுங்க. இப்போ இப்படி குடிச்சிங்க அப்படின்னா ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனை வந்து போகும். ஒரு கைப்பிடி அளவு வந்து இலை எடுத்துக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் தண்ணி ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் வடிகட்டி குடிங்க. உங்களுக்கு ஒழுங்கற்ற மாதவிடாய் வந்து ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். மாதம் மாதம் 3 நாள்லேருந்து 5 நாள் வரை வந்து ரெகுலராக வர இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாங்க. அதே நேரத்தில் அதிகப்படியான ரத்தப்போக்கு மற்றும் வயிற்று வலியை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த நித்திய கல்யாணி இலைக்கு இருக்குதுங்க. உங்கள் உடம்புல ஏதாவது அடிபட்டு காயம் உண்டாகி இருந்தாலும் கூட அதை போக்கக்கூடிய வல்லமை கொண்டதும் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. நீங்கள் தாராளமாக இந்த நித்திய கல்யாணி இலையை வந்து பயன்படுத்தலாம். இந்த இலையை நல்லா நைஸாக அரைக்கணும். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து அரைக்கணும். இதை உங்கள் உடம்புல வெட்டு காயம், நாள்பட்ட புண்கள், சீல் வச்ச புண்கள் அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அது மேலே அந்த இலையை அரைச்சி வச்சிங்க அப்படின்னா அரை மணி நேரம் கழித்து சுடுதண்ணி வச்சு வந்து நீங்கள் கழுவிடுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய புண்கள் படிப்படியாக ஆறிடுங்க. இதை வந்து தொடர்ந்து 2-3 நாள் 3 டைம் வந்து அப்ளை பண்ணணும். 3 நாளைக்கு வந்து அப்ளை பண்ணால் வந்து உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி இலை மற்றும் பூக்கள் நிறையவே மருத்துவத்தன்மைகள் கொண்டது. அதே மாதிரி இது நம்மளுடைய தலைமுடிக்கு அற்புதம் செய்யக்கூடியதுங்க. உங்களுக்கு தலையில் பொடுகு, பேன் தொல்லை, வழுக்கத்தலை இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்லாவே வந்து தீர்வு தரக்கூடியது இந்த நித்திய கல்யாணி இலை. இந்த இலையை நல்லா அரைச்சி அதை வடிகட்டி அந்த தண்ணியை தலைமுடி வேர்க்கால்களில் படும்படி நல்லா அப்ளை பண்ணணுங்க. அப்ளை பண்ணி அப்படியே வந்து விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லாவே ஊறணும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உங்கள் தலைகளை வந்து அந்த சதைகள் வழியாக உள்ளே வந்து அந்த மருந்து அந்த இதனுடைய மருத்துவத்தன்மைகள் வந்து ஊடுருவிடும். அப்புறமா தலைக்கு வந்து குளிச்சிருங்க. அதை தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது இதில் ஒரு விதமான கசப்புத்தன்மை நிறைஞ்சிருக்குங்க. அதனால் பேன்கள் உடனடியாக உதிர்ந்துரும். அதே மாதிரி தான் பொடுகுக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது இந்த நித்திய கல்யாணி இலைச்சாறுங்க. இந்த நித்திய கல்யாணி இலைச்சாறை பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னா நரைமுடி பிரச்சனை தீரும், வழுக்க, சொட்டத்தலை, முடி கொட்டிக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல தீர்வு தரக்கூடிய எல்லா பிரச்சனையும் நீங்கி உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த நித்திய கல்யாணி இலையை தாராளமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி உங்களுடைய இளமையை தக்க வச்சுக்கிற தன்மையும் இந்த நித்திய கல்யாணி இலைக்கு இருக்குது. நித்திய கல்யாணி இலையை நல்லா மை போல் அரைச்சி உங்கள் முகத்தில் தடவி வந்தீங்க அப்படின்னா முகத்தில் வரக்கூடிய கருந்திட்டுக்கள், கருவளையம், முகத்தில் உள்ள இந்த இறந்த செல்கள், முக சுருக்கங்கள், இந்த மாதிரி அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி முகம் வந்து பொலிவாக மாறுங்க. முகம் வந்து பொலிவு பெற என்னென்னைக்குமே இளமையோடு இருக்கணும்னு அப்படின்னா முகத்தில் முதுமையே தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை மட்டும் வாரத்தில் 2 முறை இல்லை அப்படின்னா 3 முறை வந்து பயன்படுத்தி பாருங்கள். நல்ல வசீகரத்தன்மையும் இளமையும் தரக்கூடியதான் இந்த நித்திய கல்யாணி இலைங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் தொற்று வியாதிகளுக்கும் தாராளமாக நித்திய கல்யாணி இலைகளை வந்து பயன்படுத்தலாம். படர்தாமரை போன்ற பிரச்சனைகளுக்கும் இதை வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாங்க. 2 இல்லைன்னா 3 முறை பயன்படுத்தினா கூட போதும், இந்த பிரச்சனை படிப்படியாக மறைய ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இந்த நித்திய கல்யாணி இலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் தரக்கூடியது. சர்க்கரை நோய், அப்புறம் வந்து தோல் வியாதி, முடி பிரச்சனை, அந்த மாதிரி நிறைய அதாவது உயர் ரத்த அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த நித்திய கல்யாணி இலை. இந்த இலையை பற்றி ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் இதை தெரிஞ்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.